People Forum twenty four into seven நேயர்களுக்கு வணக்கம். எடப்பாடி பழனிசாமியினுடைய கேஸ், அதாவது kodanadu கேஸ் ஆனது ஒரு கிளைமேக்ஸ் எட்டி இருக்குன்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா எல்லா எவிடன்ஸையும் சிபிசிஐடி கலெக்ட் பண்ணிட்டாங்க. ஒரு மிகப்பெரிய பின்னடைவு ADMK வுக்கு இருக்குதுங்கிறத ADMK ல இப்ப இருக்கக்கூடிய நபர்களே உணர்ந்திருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா எடப்பாடி பழனிசாமிக்கு பின்னாடி ADMK ல இப்ப இருக்கிறவங்க அடுத்தது யாரு, Edappadi Palanisamy ஜெயிலுக்கு போயிட்டா அடுத்ததை யாரை நம்ம முன்னிறுத்ததுன்னு அவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே டயத்துல OPS உம் சசிகலாவும் டிடிவி தினகரனும் ஒரு சைடு ரெடி ஆயிட்டு வராங்க. திருப்பி வந்து என்டையரா டோட்டல் ADMK கண்ட்ரோல் எடுக்கிறதுக்கு அவங்க ரெடி ஆயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்கிறதா நமக்கு விஷயம் தெரியுது. நீங்க பாத்தீங்கன்னா போன வாரம் சசிகலா அவர்கள் ஏழு வருடத்திற்கு பின்பாக kodanadu எஸ்டேட்டுக்கு சென்று அங்க ஜெயலலிதா அவர்களுடைய மணிமண்டபம் அமைக்கும்படியாகவும் முழு உருவச்சிலையை அமைக்கும்படியாகவும் அவங்க சென்றிருக்கிறாங்க. அதற்கு பூமி பூஜை நடந்திருக்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. ஒரு சைடு வந்து இந்த கேஸை பத்தி பேசுவதற்காக உதயநிதி அவர்களும் அந்த இடத்துல மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. இன்னொரு சைடு சாம், அதாவது மேத்யூ சாம்வேல் அவர் மேல இந்த Edappadi Palanisamy போட்ட கேஸும் கூட அதற்கு Edappadi Palanisamy கோர்ட்ல வந்து ஆஜராக வேண்டும் அப்படிங்கிறதும் அவர் சைடு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு வீக்னஸா காணப்படுது. இன்னொரு சைடு மோடி தரப்பும் ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இன்னும் பாத்தீங்கன்னா OPS உம் வைத்தியலிங்கமும் OPS ஆதரவாளர்களும் திமுகவை நீங்கள் ஏன் காலதாமதம் செய்கிறீர்கள், எடப்பாடியை காப்பாற்ற முயற்சிக்கிறீர்களா அப்படின்னு இவங்க ஒரு சைடு ப்ரெஷர் கொடுக்கறத பார்க்க முடிகிறது. இதெல்லாம் போக ஜெயலலிதா அவர்களின் அனுதாபிகள் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது ஜெயலலிதா அம்மையாருடைய ஆவியும் மற்றும் எடப்பாடியினால் பாதிக்கப்பட்டவர்கள் கொல்லப்பட்டவர்களுடைய ஆவியும் எடப்பாடி பழனிசாமியை சும்மா விடவில்லை, எல்லாரும் சேர்ந்து நெருக்குகிறார்கள். இதனால kodanadu கேஸினுடைய கிளைமேக்ஸ் Edappadi Palanisamy சிறைக்கு செல்வது மிக விரைவில் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டு வரதை நம்ம பார்க்க முடியுதுங்க. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா இதை என்ன திரும்ப திரும்ப எல்லா சேனலும் சொல்றாங்க, Edappadi Palanisamy kodanadu கொலை கொள்ளையில ஜெயிலுக்கு போயிடுவாருன்னு சொல்றாங்க. ஆனா இன்னும் நடக்க மாட்டேங்குதே. ஏழு வருடம் வர ஏப்ரல் வந்தால் ஏழு வருடம் ஆக போகிறது, இன்னும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபத்தி நாலு நாலாவது மாசம் ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த விஷயம் தொடங்கினது. ஆனால் இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஏப்ரல் வந்தால் ஏழு வருடம் நிறைவடைய போகுது. இன்னும் ஏன் ஒண்ணும் நடக்கலைன்னா இதுல எடப்பாடி பழனிசாமியினுடைய தரப்பு எல்லா விதமான சாட்சிகளையும் அழிச்சாச்சு அப்படின்னு சொல்லப்படுது. நீங்க பாத்தீங்கன்னா ஒரு சில சாட்சிகள் இரு உயிரோடு இருக்கக்கூடாது என்றும் அந்த இடத்துல வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்தது, நம்ம அனைவரும் நன்றாய் தெரியும். ஒரு சில டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாம் அழிக்கப்பட்டது. ஸோ இந்த மாதிரி ஹார்ட் காப்பீஸா இருக்கட்டும், உயிரோடு உள்ள சாட்சிகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் அவர்களுக்கு பணம் கொடுத்தாவது அல்லது அவர்களுடைய உயிரை பறித்தாவது இந்த மாதிரியான சாட்சிகள் அழிக்கப்பட்டது என்றுதான் பல தரப்பு முன்வாத வாதத்தை முன்வைக்கிறாங்க. சரி, இதெல்லாம் அழிச்சாச்சு, இருந்தாலும் இந்த கேஸை தோண்டி எடுக்கணும் அப்படிங்கிறதா சிபிசிஐடிக்கு உண்டான ஒரு முக்கியமான சிக்கல். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சிபிசிஐடி இந்த கேஸ் வந்ததுக்கு அப்புறம் ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களை இவங்க விசாரிச்சிருக்கிறாங்க. இருந்த இன்னமும் கூட ஒரு சில நபர்களை விசாரிக்க வேண்டும் என்று கோர்ட்ல அவங்க மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாங்க. ஸோ கோர்ட்ல கால அவகாசம் கேட்டிருக்கிறாங்க. இந்த விசாரணையானது இப்படி சென்று கொண்டே இருக்கு. ஏங்க அப்படி அங்க கண்டுபிடிக்க முடியலன்னு கண்டுபிடிச்சாச்சுங்க.
எல்லா விஷயமும் கண்டுபிடிச்சாச்சு, Edappadi Palanisamy தான் இதில் இன்வால்வ் ஆயிருக்கிறார் என்று கண்டுபிடிச்சாச்சுன்னு சொல்றாங்க. ஆனா இதற்கு கோர்ட்ல டாக்குமெண்ட் எவிடன்ஸ் வேணும்ல. இந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் Edappadi Palanisamy தரப்பு இந்த சாட்சிகள் எல்லாம் அழிச்சாச்சு. அப்ப எவிடன்ஸ் வேணும். எவிடன்ஸ் வேணும்னா இவங்க கோர்ட்ல ஸ்ட்ராங்கா கொண்டு போய் இதை ப்ரொடியூஸ் பண்ணோம்னா அப்பதான் தீர்ப்பு கொடுக்க முடியும். இல்லாட்டி இந்த கேஸை உடைச்சி இதுல ப்ராப்பரான சாட்சியங்கள் இல்லைன்னு வெளியில வந்துட முடியும். அதனால இந்த விஷயத்தினுடைய உண்மை கண்டுபிடிக்கப்பட்டாலும் கூட இதற்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் ரெடி பண்ணும்படியாக பல எவிடன்ஸை கலெக்ட் பண்ணிக்கிட்டே வராங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த சியான் அப்படின்னு சொல்லக்கூடிய நபரை சிபிசிஐடி பெருசா விசாரிக்கல, ஆனால் அவரையும் விசாரிக்கும்படியாக அவரை அழைத்திருக்கிறார்கள். அவரும் வந்து பல உண்மைகளை சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஜெயலலிதா அம்மையாருடைய டிரைவர் கனகராஜ் இறந்து போனார்ல, அதாவது கொலை செய்யப்பட்டார்ல, அந்த கனகராஜனுடைய கூட பிறந்த சகோதரர்களும் தனபால் அந்த மற்றும் இன்னொரு சகோதரர் இவங்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பல உண்மைகளை அந்த இடத்துல வாக்கு மூலமா கொடுத்திருக்கிறாங்க. இதெல்லாம் கலெக்ட் பண்ணியாச்சு. ஆனால் இன்னமும் ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் வேணும் அப்படிங்கிறதுனால எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த அறிவுக்கு எட்டாத அறிவியல் ஆதாரங்களை எடுக்கும்படியாக நீங்க பாத்தீங்கன்னா டெக்னாலஜி ரீதியான எவிடன்ஸை கலெக்ட் பண்ணும்படியாக தான் இப்ப சிபிசிஐடி அந்த விஷயத்துல இறங்கி இருக்கிறாங்க. அந்த டெக்னாலஜி எவிடன்ஸை எடப்பாடி பழனிசாமினால அழிக்க முடியல. அவங்க என்ன ட்ரை பண்ணாங்கன்னா, அதாவது இந்த போனை வாங்கி போன்ல டெலிட் ஃபார் எவ்ரி ஒன்னு நம்ம வாட்ஸ்அப்ல கொடுப்போம்ல, அந்த மாதிரி டெலிட் பண்ணோம்னா எல்லாம் அழிஞ்சு போயிடும் நினைச்சிருக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவங்க வந்து அந்த அளவுக்கு தான் இவங்களுக்கு அந்த கிரீன்வேஸ்ல Edappadi Palanisamy தரப்பு யோசிச்சாங்க. ஆனா அதையும் தாண்டி ட்ராய் மூலமா மற்றும் பல தடயவியல் நிபுணர்கள் மூலமா டெக்னாலஜி எக்ஸ்பர்ட்ஸ் மூலமா இந்த எந்தெந்த சேட்டலைட்ஸ் அவங்க யூஸ் பண்ணி அந்த இந்த இதெல்லாம் வந்துச்சோ அந்த டேட்டாவை ரீட்ரைவ் பண்றதுக்கு ஒரு குரூப் ஆனது குஜராத்ல இருந்து வந்திருக்கிறாங்க, வராங்க. ஆக்சுவலா குஜராத்ல இருந்து ட்ராயை சேர்ந்தவர்களும் மற்றும் தடயவியல் நிபுணர்களும் வராங்க. அவங்க trichy க்கு வந்து பிஎஸ்என்எல்ல வந்து அங்க இருக்கிற ஆபீஸ்ல இருந்து, அதாவது என்னன்னா எந்த அந்த டவர்ல இருந்து இதெல்லாம் வந்துச்சோ அங்க இருந்து தான் அவங்க ரீட்ரைவ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுனால அங்க வந்து வள எவிடன்ஸை ரீட்ரைவ் பண்றதுக்காக முன்னெடுப்பு எடுத்திருக்கிறாங்க. இதனால எடப்பாடி பழனிசாமிக்கு கொஞ்சம், அதாவது கொஞ்ச நாளாவே ஒரு மனது பெரிய அளவுல பாதிக்கப்பட்டு கலக்கத்துல இருக்கிறாருன்னு நான் சொல்ல முடியுது. இதை நம்ம யோசிக்கலையே, இதை அழிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஒருவேளை முதல்வராக இருக்கும்போது நாலு டவரை வந்து காலி பண்ணிடலாமா, நாலு டவரை கழட்டி இருக்கலாமோ, நாலு டவரை டேமேஜ் பண்ணிருக்கலாமோ, இப்படியெல்லாம் அவர் யோசிக்க முடியும். ஆனால் டவர்ல மட்டுமல்ல, சேட்டலைட் லெவல்ல அவர் யோசிக்கிறதுக்கு அந்த கட்சியில யாருக்கும் அந்த அளவுக்கு பெரிய டெக்னாலஜி அறிவு இருந்திருக்காது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க வந்து இந்த டேட்டாவை நம்மளுடைய தமிழ்நாட்டுல மட்டுமே கலெக்ட் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இதுல கேரளாவை சேர்ந்த நபர்களும் குற்றவாளிகளாக ஈடுபட்டிருக்கிறார்கள், கர்நாடகாவிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த பார்டர்லாம் இருக்கிறதுனால இன்டர் ஸ்டேட்னுடைய டேட்டா கலெக்ஷன் தேவைப்படுது. அப்ப நம்ம ஸ்டேட்ல இருந்து பக்கத்து ஸ்டேட்ல இருந்து டேட்டா கலெக்ஷன் தேவைப்படுறதுனால இப்ப அவங்க ட்ராயினுடைய உதவியை நாடி இருக்கிறாங்க. அவங்க குரூப்பும் வராங்க. வந்து என்டையரா இந்த டேட்டாவை எல்லாம் கலெக்ட், இந்த டேட்டாவில் என்ன இருக்கு அப்படிங்கிறத பதினெட்டாயிரம் பக்கத்துக்கு எவிடன்ஸா ஏற்கனவே டாக்குமெண்டேஷன் பண்ணியாச்சு. இருந்தாலும் இதுக்கு எவிடன்ஸ் தேவையில்லை. அந்த எவிடன்ஸ், அந்த டேட்டாவை ரீட்ரைவ் பண்ணும்படியாக, அதை வந்து எடுக்கும்படியாக, சர்வர்ல எடுக்கும்படியாக ஒரு அமைப்பானது இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து கொண்டிருக்குது. ஏன் இதுல Edappadi Palanisamy மட்டும் அந்த இடத்துல டார்கெட் பண்ணப்படுகிறார் என்று சொல்லும் போது, இதில் பல ஆதாரங்கள் ஏற்கனவே இதை பத்தி பல வீடியோ நம்ம பதிவிட்டிருக்கிறோம், வந்திருக்குது. சசிகலா இதுல இன்வால்வ்டு இல்லையா அப்படின்னா சசிகலா இன்வால்வ்டு இல்லைன்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா, இந்த kodanadu கொலை கொள்ளை சம்பவம் நடப்பதற்கு முன்பாகவே சசிகலா சிறைக்கு சென்று விடுகிறார். kodanadu கொலை கொள்ளையில வந்து இந்த போலீஸ் தரப்பு எழுதின அந்த எஃப்ஐஆர் எல்லாம் பார்க்கும்போது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வாட்சை திருடி இருக்கிறாங்க. ஒரு கண்ணாடி வடிவத்துல கண்ணாடியினால செய்யப்பட்ட ஒரு காண்டாமிருகத்தை திருடி இருக்கிறாங்க. இது இது இந்த திருட்டுக்காக ஒரு கொலையும் கொலையும் அதாவது கொள்ளையும் மற்றும் அந்த தாக்குதல்களும் நடத்தணுமா, இவ்வளோ பெரிய ஒரு கிரைம் சீன் நடத்தணுமா அப்படின்னா இதுவல்ல. முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருந்த போது யார் யார் பினாமி பேர்ல சொத்து வாங்கி இருக்கிறாங்கன்னு அந்த அம்மையாருக்கு தெரிஞ்சதோ, தன்னுடைய கட்சிக்காரவங்களுடைய அந்த டாக்குமெண்டேஷன், அந்த கிரைய பத்திரத்தை எல்லாம் எடுத்து அந்த அம்மா kodanadu எஸ்டேட்ல கொண்டு போய் வச்சிருவாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து அதை திருப்பி வாங்குறது அவ்வளவு சாதாரண ஒரு விஷயம் இல்லை, வாங்கவே முடியாது. அப்படி பல டாக்குமெண்டேஷன்ஸ், அப்படி பல விஷயங்கள் kodanadu எஸ்டேட்டுக்குள்ளாக இருந்திருக்கிறது. அந்த ஃபைல்ஸ், அந்த டாக்குமெண்ட்ஸ், அந்த கிரைய பத்திரங்களை எடுக்க வேணும். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் Edappadi Palanisamy அவர்கள் ஒரு பலவித, அதாவது பல கோடிக்கு சொத்து சேர்த்திருக்கிறாருன்னு சொல்லப்படுது. அதுல பல சொத்து அந்த அம்மையார் உயிரோடு இருக்கும்போது அவங்ககிட்ட சிக்கி இருக்கும். அந்த டாக்குமெண்டேஷன், இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வாங்கி உள்ள வச்சிருப்பாங்க. இவர் மட்டும் இல்லைங்க, வேலுமணி மற்றும் தங்கமணி போன்ற ஒரு பெரிய டீமே இதுல இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்துதான் அந்த டாக்குமெண்ட்ஸை எடுக்கணும்னு பிளான் பண்ணதா சொல்லப்படுது. இதற்கு கிட்டத்தட்ட இந்த அதாவது இந்த கிரைம் ப்ராஜெக்டுக்கு மட்டுமே, இந்த ஆபரேஷனுக்கு மட்டுமே இருபது கோடி ரூபாய் செலவு பண்ணதாக சொல்லப்படுது. அந்த டயத்திலேயே இருபது கோடி ரூபாய் இந்த கிரைம், இந்த ஆபரேஷன் நடத்தி முடிப்பதற்காக செலவு பண்ணப்பட்டதா சொல்லப்படுது. இப்படியாக இவங்க அந்த டாக்குமெண்ட்டை எடுக்க போன இடத்துல கொலையா இருக்குது, கொள்ளையா இருக்குது. அதை எடுத்து கொண்டு வந்து அதுக்கப்புறமாக பல கொலைகள், அதை தொடர்ந்து அந்த சாட்சியங்களை அழிக்கும்படியாக பல கொலைகள் நடந்திருக்கிறது. இதற்கு அனைத்திற்கும் Edappadi Palanisamy தான் காரணம் என்று சொல்லப்படுகிறது. இதுல ஏற்கனவே இந்த போன் டேட்டா மூலமா ஒரு சில தகவல்கள், தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தகவல்களை சிபிசிஐடி திரட்டிட்டாங்க. இன்னும் முக்கியமா ஒரு மூன்று பேர், அதாவது இந்த கேரளாவில் இருக்கக்கூடிய சியான் மற்றும் இன்னும் இன்னும் இரண்டு பேர், இவர்களுடைய டேட்டாவையும் ரீட்ரைவ் பண்றதுக்கு தான் இப்ப அந்த அமைப்பு வருது. இப்ப ஏற்கனவே திரட்டப்பட்ட டேட்டாவில இருந்து வந்திருக்கிற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, Edappadi Palanisamy முதல்வராக இருக்கும்போது அவருடைய மெய் காவலரனுடைய செல்போன்ல இருந்து ஜெயலலிதா அம்மையாரனுடைய டிரைவரா இருந்த கனகராஜ், கொலை செய்யப்பட்டார் அந்த டிரைவரா இருக்கிற கனகரா அந்த இருந்த கனகராஜ் அவருடைய போனுக்கு நூறுக்கும் மேற்பட்ட அழைப்புகள், உரையாடல்கள் நடந்திருப்பது ஏற்கனவே இவங்க எவிடன்ஸ் எடுத்துட்டாங்க.
நீங்க பாத்தீங்கன்னா Edappadi Palanisamy அவர்களுடைய அதாவது மெய்காவலருக்கும் அந்த டிரைவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஜெயலலிதா அம்மையார் இறந்து விடுகிறார், Edappadi Palanisamy முதல்வராக இருக்கிறார். அந்த டயத்துல இந்த டிரைவருக்கு பேசியிருக்கிறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தையெல்லாம் இந்த முக்கிய குற்றத்துல ஈடுபடக்கூடிய நபர்கள் தன்னுடைய செல்போன்ல பேச மாட்டாங்க, அவங்க ரொம்ப விவரமா யோசிக்கிறாங்களாம். அப்படி விவரமா யோசிச்சு இந்த Edappadi Palanisamy அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவருடைய மெய்க்காவலனுடைய போனை வாங்கி இவர் பேசி இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த டேட்டாவையும் ரிட்ரைவ் பண்ணிட்டாங்க ஏற்கனவே. சிபிசிஐடி கைவசமாக அந்த டேட்டா இருக்கிறது. Edappadi Palanisamy கலக்கத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லப்பட்டு வருதுங்க. அந்த டேட்டாவை பாத்தீங்கன்னா சமீபத்துல நம்மளுடைய செய்திகள்ல நம்ம பார்க்க முடிஞ்சது, நூறுக்கும் மேற்பட்ட அழைப்புகள் உரையாடல்கள் நடந்திருக்கு. இவ்வளவு உரையாடல்கள் நடந்திருக்கு. இந்த கனகராஜ், கொலை செய்யப்பட்ட கனகராஜ்கிட்ட இருந்து செல்போன் டவர், ஏதாவது செல்போன், அதாவது கால் எப்படி யாருக்கு போயிருக்குன்னா சியான்ட்ட போயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கனகராஜ் தன்னுடைய சகோதரர்களுக்கு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். ஏன்னா அவருக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்காரு, என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை போட்டு தள்ளிடுவாங்க, அதுக்கு முன்பாக இந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிடணும்னு தன்னுடைய சகோதரனாகிய தனபாலும் மற்றும் இன்னொரு சகோதரனுக்கும் இவர் இதெல்லாம் சொல்லியிருக்கிறார். இந்த சைன் ஆஃப் இந்த டெலிகாலிங்ஸ் எல்லாத்தையும் இந்த சிபிசிஐடி கனெக்ட் பண்ணி இது எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய கொஞ்சம் எவிடன்ஸ் தான் எடுக்க வேண்டியது இருக்கு. அந்த எவிடன்ஸை எடுப்பதற்கு தடயவியல் நிபுணர்கள் அந்த இதுல குஜராத்ல இருந்து பிஎஸ்என்எல் ஆபீஸ்க்கு trichy க்கு வரதா சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இந்த சியான் மற்றும் வாளையார் மனோஜ் இந்த மாதிரி இதில் இன்வால்வ் ஆன முக்கிய குற்றவாளிகள் என்று கருதப்படக்கூடிய நபர்களை கூப்பிட்டு விசாரிக்கும் போது அவர்கள் இது அனைத்தும் Edappadi Palanisamy சொல்லிதான் செய்தோம் என்று சிபிசிஐடியிடம் வாக்குமூலம் கொடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. அந்த வாக்குமூலமும் ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி Edappadi Palanisamy அவர்கள் முதல்வராக இருந்தபோது இதை பற்றி ஒரு பத்திரிகையாளர், அதாவது மேத்யூ சாம்வேல் என்று சொல்லக்கூடிய பத்திரிகையாளர், இந்த சியானையும் வாளையார் அந்த மனோஜையும் வைத்து ஒரு டாக்குமெண்டேஷன், ஒரு ஒரு ஷார்ட் பிலிம் மாதிரி எடுத்திருக்கிறார். அதுலயும் கிளியரா வந்து இது Edappadi Palanisamy அவர்கள் சொல்லிதான் செஞ்சோம்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த விஷயம் வந்த உடனே இவர் முதல்வராக இருந்ததுனால இவருடைய பவர்ஸை யூஸ் பண்ணி இவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா அந்த மேத்யூ சாம்வேலை துரத்தி துரத்தி சேஸ் பண்ணி அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருக்கும் உயிர் பயம் காட்டப்பட்டிருக்கிறது, அச்சுறுத்தல் உண்டாயிருக்கிறது. இவங்க ரெண்டு பேரும் ஓடி போய் ஒளிஞ்சிருக்கிறாங்க, அந்த சியானும் இந்த வாளையார் மனோஜும். ஏற்கனவே கனகராஜ் அவர்கள் கொல்லப்பட்டார் என்றுதான் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அதை யார் கொன்றிருப்பார்கள், எப்படி நடந்திருக்கும் என்பது ஏற்கனவே பல வீடியோக்கள் மூலமாக நம்மிடத்திலே பலர் பேசிக் கொண்டு வருகிறார்கள். நாமும் அதை பற்றி முந்தின வீடியோல பேசணும். இப்ப இந்த Edappadi Palanisamy அவர்கள் தன்னுடைய இன்டெலிஜென்ஸ் மூளையை யூஸ் பண்ணி அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவருக்கு முதல்வராக இருக்கும் போதே இந்த மேத்யூ சாம்பேல் மேல ஒரு மான நஷ்டீடு வழக்கு தொடுக்கிறார்.
யார் தொடுத்தது? நல்லா கவனிங்க. Edappadi Palanisamy ஒரு கேஸ் தொடுக்கிறார், மான நஷ்டீடு வழக்கு. இந்த மேத்யூ சாம்பேல் மேல மான நஷ்டீடு வழக்காக ஒரு கோடியே பத்து லட்சம் ரூபாய்க்கு எனக்கு அபர அதாவது மான நஷ்டீடு கொடுக்கணும், நஷ்டீடாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஃபமேஷன் கேஸ் போட்டிருக்கிறாரு. அந்த கேஸை விசாரிக்கும்படியாக இந்த மேத்யூ சாம்பேல்கிட்ட விசாரணை எல்லாம் நடக்குது. Edappadi Palanisamy தரப்பும் அதற்கான விசாரணைகளுக்கு அவர் ஆஜராக வேண்டும் என்று கோர்ட் அவரை அழைக்குது. கோர்ட் அழைச்சப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, நான் விசாரணைக்கெல்லாம் வர முடியாது, நீதிமன்றத்துல எனக்குரிய பாதுகாப்பு கிடையாது, எனக்கு நீதிமன்றம் வந்து சொல்ல முடியாது, நீங்க என் வீட்டுக்கு உங்களுடைய ஆட்களை அனுப்புங்க, ஜட்ஜ் அனுப்புங்க, உங்களுடைய வக்கீல் அனுப்புங்க, நான் வீட்டுல உங்களுக்கு என்ன தகவல் வேணுமோ சொல்றேன்னு சொல்றாரு. அதை ஃபர்ஸ்ட் அவங்க வந்து கோர்ட் அக்செப்ட் பண்றாங்க. அப்ப சட்டம் எல்லாருக்கும் சமம் என்று மறுபடியும் அப்பீல் பண்றாரு மேத்யூ சாம்பேல். இப்ப அதாவது மீனுக்கு வலை போட்டு கடைசியில வலையில மீன் மாட்டிச்சோ இல்லையோ, வலை போட்டவே மாட்டிக்கிட்டாங்கிற மாதிரி அந்த மாதிரி ஒரு கதையா இப்ப என்னன்னா, Edappadi Palanisamy மேத்யூ சாம்பேல் மேல மான நஷ்டீடு வழக்கு போடுறதா நினைச்சு போட்டு, இப்ப மேத்யூ சாம்பேல் அதுக்கு மேல அப்பீல் பண்ணி Edappadi Palanisamy கோர்ட்டுக்கு வந்தாக வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப மறுபடியும் கோர்ட்ல அதை எடுத்து விசாரிச்சுட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, Edappadi Palanisamy அவர்கள் முப்பதாம் தேதி முப்பத்தொன்னாம் தேதி கோர்ட்டில் ஆஜராக வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். இவர் என்னென்னமோ சொல்லி பார்த்தாரு, எனக்கு காலில் புண்ணாயிருச்சு, எனக்கு கால் வலிக்குது, எனக்கு வந்து எலெக்ஷன் வரப்போகுது, என் இமேஜ் ஸ்பாயில் ஆயிரும், இப்படி பல விஷயங்கள் அவர் சொல்லி பார்த்தார், எடுபடவில்லை. இப்ப Edappadi Palanisamy கோர்ட்டுக்கு போகணும். ஏன் கோர்ட்டுக்கு போக பயப்படுறாருன்னா, அங்க கேள்வி கேட்டால் இவர் தடுமாறி விடுவார். இவர் ஏற்கனவே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி தான் பேசுறவரு, அதனால இவர் கேள்வி கேட்டா தடுமாறி ஏதாவது உளறிட்டா என்ன பண்றது அப்படின்னு ஒரு பயம் இருக்கு. ஏன்னா ஏற்கனவே ராமாயணத்தை எழுதினவர் சேக்கிழார் என்று இவர் சொல்லியிருக்கிறார். ஒரு பத்திரிகையாளர் அவர்கிட்ட போய் நீங்க என்ன பண்ணுவீங்க ஹாபிஸ்னா, நிறைய புக்கு படிப்பேன். என்ன புக்கு படிப்பீங்க? அது நம்ம வீட்டுல இருக்குங்க. இல்லைங்க அந்த புக்கினுடைய தலைப்பு அது நம்ம வீட்டுல இருக்குங்க அப்படின்னு சொல்லி தடுமாறினவர். இவர்கிட்ட சடனா போய் ஏதாவது கேள்வி கேட்டால் Edappadi Palanisamy அவர்கள் மாட்டிக்கொள்வார். அதனால கோர்ட்டுக்கு போறதுக்கு இப்ப அவர் பயந்துகிட்டு இருக்கிறாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கிற ஆப்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் மோடி காலில் போய் விழ வேண்டும். மோடி தான் இவரை காப்பாத்திக்கிட்டு இருந்தாருன்னு சொல்லப்படுது. அது எல்லாருக்கும் நன்றாவே தெரியும். மோடியை இவர் எதிர்த்துக்கிட்டாரு. இருந்தாலும் இவர் வந்து மோடியவோ அண்ணாமலையவோ அல்லது கமலாலயத்தினுடைய ஆபீஸ் பாயை கூட எதிர்த்து பேச பயப்படுற ஒரு தலைவர் தான் இந்த Edappadi Palanisamy. நன்றாய் தெரியும் நம் அனைவருக்கும். இவர் யாரையும் பிஜேபி இருக்கும் எதிர்த்து பேச மாட்டார். காரணம், EPS ஃபைல்ஸ் எல்லாமே டெல்லியில இருக்கு. இப்ப EPS அவர்கள் திரும்ப மோடியினுடைய காலில் போய் விழுந்தாகணும், மோடி கிட்ட வெள்ளக்கொடியை தூக்கிட்டு ஓடணும், மோடி கிட்ட போய் இவர் மறுபடியும் சமரசம் பேசணும், என்னை எப்படியாவது காப்பாத்துங்கன்னு சொல்லணும், மறுபடியும் போய் அவங்களோட முஸ்தபா முஸ்தபான்னு பாட்டு பாடிட்டு மோடியோட நட்புணர்வு பாராட்ட வேண்டும், கூட்டணியில் சேர வேண்டும்.
இது ஒன்று தான் இவருக்கு இப்ப இருக்கக்கூடிய வாய்ப்புகள். இதை விட்டா வந்து DMK வந்து என்னை எப்படியாவது நீ இதுல இருந்து ரிலீவ் பண்ணிருங்கன்னு சொல்லணும். அது நடக்குமானா நடக்காது கண்டிப்பா. அது இல்லாம DMK நினைச்சாலும் முடியாது. ஏன்னா கோர்ட் இந்த கேஸை ரொம்ப சீரியஸா கையில் எடுத்துட்டாங்க. அதனால வந்து யாருமே இதுல காலதாமதம் செய்ய முடியாது. விரைவாக சொல்ல போனால் வரக்கூடிய நாடாளுமன்ற எலெக்ஷனுக்கு முன்பாக கூட Edappadi Palanisamy அவர்கள் ஜெயிலுக்கு போவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அவர்களுடைய கட்சியினுடைய தொண்டர்களாலும் அவர்கள் அவர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்களாலும் அடுத்தது யாருன்னு அவங்க தாயம் உருட்டி போட்டு பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. ஒரு சைடு OPS உம் சசிகலாவும் டிடிவியும் மறுபடியுமாக இந்த என்டையர் கட்சியை டேக் ஓவர் பண்றதுக்கு, கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு அவங்க ரெடி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோ பலருக்கும் சேரும்படியாக இதை வந்து பலருக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.